வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். தர்மபுரி மாவட்டத்துல நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. இந்த நியூஸ் கார்டை எல்லாருமே ஒரு நிமிடம் பாருங்க. முகநூலில் ஆபாச பதிவு ஹைபன் கைது. ஓமலூர் அருகே பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மனைவி மற்றும் பெண்களை ஆபாசமாக முகநூல் பக்கத்தில் வெளியிட்ட நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். புல்ஸ்டாப். அதை விடுவிக்க கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர் சொல்லிட்டு தருமபுரியில் நடந்த சம்பவம் குறித்து அந்த நியூஸ் கார்டு என்பது எல்லா ஊடகத்தின் சார்பாகவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. சோ இதுல ஒரு சின்ன சேஞ்ச், ஒரு திருத்தம் என்ன அப்படின்னா, இங்க போட்டிருக்காங்க இல்லையா, முகநூல் பக்கத்தில் அதாவது ஆபாசமாக பதிவேற்றம் செய்த அந்த நபர் யார் அப்படின்னாக்க அதிமுகவை சார்ந்தவர். அது எப்படி போட்டிருக்கோம்னா, ஓமலூர் அருகே பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மனைவி மற்றும் பெண்களை ஆபாசமாக முகநூல் பக்கத்தில் பதிவிட்ட அதிமுக நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். அதனை கண்டித்து விசிகவினர் முற்றுகையிட்டனர் போட்டிருக்கணும். ஆனா இந்த செய்தியை ஊடகங்கள் ஏதோ ஒரு மேம்பாட்டு தரமா வந்து போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, தருமபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பொம்மையாம்பட்டின்ற ஒரு கிராமம், அந்த பகுதியை சார்ந்த அருண்குமார் குறிப்பு அதிமுகவினுடைய பிரமுகரா இருக்கிறார். அவர் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, அங்க தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில வேட்பாளர் நிற்கக்கூடிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய துணைவியார் திருமதி சௌமியா அன்புமணி அவர்கள் குறித்தும் அவங்களுடைய பிள்ளைகள் பிரச்சாரத்துக்கு வந்தாங்க இல்லைங்களா, கேம்பெயின், அவங்கள குறித்துமே முகநூல்ல ஆபாசமான கொச்சைத்தனமான வார்த்தைகளை முன்வைத்து அந்த போட்டோஸ் எல்லாம் எடிட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிருக்கிறாங்க. சோ இந்த அப்லோடிங் நியூஸ் என்ன ஆகுது அப்படின்னாக்க, பதிவு ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகுது. அங்க இருக்கக்கூடிய பாமக இந்த புகைப்படத்துல பார்க்கலாம், அங்க இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி சார்ந்த பிரமுகர் என்ன பண்றாங்கன்னாக்க, யார் இந்த முகநூல்ல இந்த போஸ்ட பதிவிட்டதுன்னு சொல்லிட்டு விசாரிக்கக்குள்ள அருண்குமார், பொம்மையாம்பட்டியை சார்ந்த அருண்குமார் பதிவிட்டார்ன்றதை கண்டறிகிறாங்க. அதன் பின்பு அந்த சரகத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு நேரடியா போயிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அதை வந்து கம்ப்ளைண்ட் கூட அட்டாச் பண்ணி அங்க இருக்கக்கூடிய எஸ்ஐ கிட்ட கொடுக்குறாங்க. சார், இந்த மாதிரி எங்களுடைய வேட்பாளர் திருமதி சௌமியா அன்புமணி அவங்களுடைய பிள்ளைகள் குறித்து, பெண் பிள்ளைகளை குறித்து தவறா வந்து முகநூல் ஆபாச பதிவு பண்ணியிருக்கிறாரு, இவர் மீது நீங்க உண்மைத்தன்மையை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதன் பேர்ல காவல்துறை என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, அவர் குறித்து விசாரிக்கிறாங்க. அந்த போஸ்ட் உண்மையா இல்ல எடிட்டிங் என்னன்னு சொல்லிட்டு விசாரிக்கக்குள்ள அருண்குமார் தான் அதை பதிவு பண்ணிறாருன்றது தெரிஞ்சிடுது. உடனே பொம்மையம்பட்டியை சார்ந்து இருக்கக்கூடிய அருண்குமார் என்ன பண்றாங்கன்னாக்க, காவல்துறையினர் கைது செய்து காவல் நிலையத்துல உட்கார வைக்கிறாங்க, சிறையிலையுமே அடைக்கிறாங்க. இதனை கண்டித்து இதனை கண்டித்து கீழே அடிக்கோடிட்டு இருக்கக்கூடிய வரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டிருக்கிறாங்க. அதிமுகவினுடைய பிரமுகர் தப்பு பண்ணிருக்கிறாரு. அதனை சம்பந்தப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பிரமுகர்கள் காவல் நிலையத்தில் போயிட்டு வழக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதனை இதை விசாரித்த காவல்துறையினர் அவனை கைது செஞ்சிருக்கிறாங்க. இதுல எங்க அந்த விசிகா வந்தது? ஏன் காவல் நிலையத்தை முற்றுகையிடக்கூடிய அளவிற்கு இந்த புகைப்படத்துல நீங்க தெளிவா பார்க்கலாம். காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு இருக்குதா விசிகாவினுடைய பிரமுகர்கள்? ஏன்டா காவல் நிலையத்தை முற்றுகையிடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க விசாரிக்க கொள்ளதான் தெரியுது. அருண்குமார் என்பவர் ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர், ஒரு குற்றவாளி. அவர் வந்து ஒரு ஆபாச பதிவிட்ட ஒரு குற்றவாளி. ஆனால் அவர் குற்றவாளி என்பதையும் தாண்டி ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் என்கிற ஒரே காரணத்தினால அந்த இடத்துல என்ன பண்ணுது, விசிகா வந்து அவருக்கு வந்து விடுவிக்க கோரி முற்றுகை எடுத்து ஒரு பெரிய தவறு. ஏன்னா பெண்களை ஆபாசமாக திட்டக்கூட கூடாதுன்னு சொல்லுவாங்க நம்மளுடைய ஊர்ல. ஏன்னா பொம்பளை புள்ளைய திட்டுற, ஒரு வீட்டுல வந்து ஆம்பளை புள்ள பொம்பளை புள்ள ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னா ஆம்பளை புள்ளைய வந்து யாராவது திட்டினா கூட பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனா பொம்பளை புள்ளைய திட்டினா ஏன்னா பொம்பளை புள்ளைய திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த நாட்டுல ஒரு பெண் பிள்ளைகளை, ரெண்டு பெண் பிள்ளைகளை அவங்களுடைய அம்மா, அவங்க வந்து ஒரு வேட்பாளர் கேண்டிடேட், அவங்கள ஆபாசமா ஒருத்தன் பதிவு பண்றான், முகநூல்ல வந்து ஆபாச பதிவு பண்றான். அதை தவறு என்று சுட்டிக்காட்டி அவன் மீது வழக்கு பதிவு சொல்லி பாமக வந்து காவல் நிலையத்துல வழக்கு கொடுக்குது, புகார் கொடுக்குது. அது வந்து தப்பு, எப்படி நீங்க அவரை கைது செய்யலாம்னு சொல்லிட்டு விசிகா அதிமுகவினுடைய பொறுப்பாளருக்காக களமிறங்குது. ஒரே சின்ன கேள்விதான், அப்ப விசிகா வந்து பெண்கள் வந்து இழிவுபடுத்துறதை ஏத்துக்குதா? பெண்களை யாராவது விமர்சனப்படுத்தினாலோ ஆபாசமா பேசினாலோ அதை திருமாவளவன் அவர்கள் வரவேற்கிறாரா? குற்றவாளி எனப்படுவதற்கு முன்பாக என் சமுதாயத்தை சார்ந்தவன் என்கிற அந்த ஒரு சூழல், அந்த ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு எண்ணத்துல இருக்குதா விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படிங்கிறது பெரும் கேள்வியா இருக்கு. யார் வீட்டுல ஒரு பொம்பளை பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைனாலும் நம்ம போயிட்டு கேட்போம். அப்படி இருக்கக்குள்ள ஒரு கட்சி போயிட்டு புகார் கொடுக்குதுன்னா இதை வந்து விடுவிக்க கோரி முற்றுகையிடுறாங்க. எப்படி இது? ஏதாவது ஒரு கோரிக்கை முன்வைக்கலாம், அது எடிட்டிங்கா இருக்கலாம், மார்பிங்கா இருக்கலாம். சோ நீங்க வந்து வெரிஃபை பண்ணுங்க, நீங்க வந்து அனலைஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கையை முன்வைக்கலாம். ஆனா காவல் நிலையத்துக்கு எத்தனை பேரு, கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேர் காவல் நிலையத்துக்கு முன்பா போயிட்டு விடுதலை செய்ய கோரி முற்றுகையிடுறாங்க. அதிமுகவினுடைய கொடி இல்ல, அதிமுகவினுடைய வாகனங்கள் கிடையாது. ஆனா யார் இருக்கா? விசிகாவினுடைய கொடிகள் இருக்குது, விசிகாவினுடைய பிரமுகர்கள் இருக்கிறார்கள். இது எந்த விதத்துல ஒரு நியாயமா ஏத்துக்க முடியும்? ஒரு கேண்டிடேட் இல்ல, ஒரு பெண்மணி இப்படிதான் ஆபாச பதிவு பண்ணுவானா? அவனை தட்டிக்க கூடாதா? தண்டிக்க கூடாதா? அவன் மீது புகார் கொடுக்க கூடாதா? அப்படி கொடுத்தால் விசிகா வந்து களமிறங்குமா அப்படின்றது பெரும் கேள்வியா இருக்குது. இந்த ஒரு சூழலும் செயலும் ரொம்ப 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 இன்னும் பின்னோக்கிய தன்மையுடையதா இருக்குது.
தான் சார்ந்திருக்கக்கூடிய சமுதாயத்தவன் என்கிற ஒரே காரணத்தினால் ஒரு குற்றவாளியை கூட நிரபராதியாக்கக்கூடிய ஒரு சூழலை, போராட்டத்தை விசிகா முன்னெடுக்கிறதான்றதான் அனைவருடைய கேள்வியா இருக்குது. இதனால அங்க விசிகாவுக்கும் பாமகவுக்கும் இடையே ஒரு சின்ன மோதலே ஏற்பட்டிருக்குது. மோதல் மீன்ஸ் ஒரு என்னடா இது, அவன் தப்பு செய்யறான், அவனை மீது நாங்க புகார் கொடுக்கிறோம், நீங்க வந்து இப்படி பண்றீங்களேன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குவார்த்தை ஏற்பட்டிருக்கின்றது, ஒரு வாக்குவாதம். அதிமுகவினருக்கு இல்லாத கொந்தளிப்பு இங்கே இவர்களுக்கு இருக்கிறது. எவ்வளவு ஒரு கேவலமான செயல் இது. விசிகாவினுடைய பெண் நிர்வாகி ஒருவரை பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த அல்லது வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த எவரேனும் ஒருவர் ஆபாசமா பதிவுலாம் போட மாட்டாங்க, வன்னியர்கள் போட மாட்டாங்க, பாமகவினர் போட மாட்டாங்க. ஏதாவது ஒரு சின்ன வாக்குவாதத்திலோ விவாதத்திலோ ஈடுபட்டால் கூட விசிகாவினர் ஆக உடனே கொந்தளிப்பு, சாதி அடக்குமுறை, அப்படி பண்றாங்க, அடக்குறாங்க, பிதுக்குறாங்கன்னு சொல்லக்கூடிய விசிகாவினர் இந்த நிகழ்வுக்கு எப்படி ஆதரவாக திரண்டீர்கள்? தவறு இல்லையா இது? இல்ல சரியா? உங்களுடைய பார்வையில சரியான்றது கேள்வியா இருக்கு. இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இந்த நிகழ்வை தொடர்ந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு நிகழ்வினை புரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, இவன் எப்பேற்பட்ட குற்றம் செஞ்சிருந்தாலும் தன்னுடைய சமுதாயத்தை சார்ந்தவன் என்கிற ஒரே காரணத்திற்காக அவன் மீது தப்பு இருப்பதை உணர்ந்துமே கூட காவல் நிலையத்தை முற்றுகையிடக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய சமுதாயத்தவர்கள், அவர்களுடைய கட்சி எப்படி ஒற்றுமையா இருக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம கிட்ட என்ன இல்ல, ஒற்றுமை கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இதான் நடக்கும், இதான் நடக்கும். இதாவது ஆபாச பதிவு நாளைக்கு ஆபாசமா நடுரோட்ல திட்டுவான், கையை பிடிச்சி இழுப்பான். ஒத்துமை இல்லாம என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க பாப்போம். இன்னைக்கு இதே கட்சிக்கு சிதம்பரத்துல ஓட்டு போட்ட வன்னியர்கள் இருக்கிறாங்க, இதே கட்சிக்கு விழுப்புரத்துல ஓட்டு போட்ட வன்னியர்கள் இருக்கிறாங்க. காரணம் திமுக, அதிமுக, இந்த இரண்டு கட்சி. இந்த சம்பவத்தோடு இது ஏன் தொடர்பு படுத்த வேண்டிய சூழல் இருக்குதுன்னா, ஒரு ஆபாச குற்றவாளி அவனுக்கு துணையாக வந்து விசிக களமிறங்குது, அவனுக்கு துணையாக அவன் சமுதாயம் என்கிற ஒரே காரணத்திற்காக ஒற்றுமையோடு அனைவரும் ஒன்று திரளுகிறார்கள். ஆனால் இந்த சமுதாயத்தில் ஏதேனும் ஒன்று நடந்துவிட்டால் அதிமுக வன்னியர், திமுக வன்னியர் என்று பிரிந்து கிடக்கின்றோம். பாமக தான் வந்து அதுக்கான சொல்யூஷனை கொடுக்குது. சோ இந்த நிலை மாற வேண்டும். நம்மவர்கள் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். சிதம்பரத்துல போலியுடைய அந்த டீடைல்ஸ் வந்து நமக்கு கிடைச்சது. நம்ம அதை கிளாரிஃபை வெரிஃபிகேஷன் பண்ணுவோம். என்ன தெரியுமா கிடைக்குது? வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பானைக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. போடக்கூடாதான்னு கேட்டா போடக்கூடாதுன்னு சொல்ல. உங்கள்கிட்ட அந்த உணர்வு எங்க போச்சு? உரிமை எங்க போச்சு? நம்மளை இன்னும் எதிராளியாக, எதிர்த்தரப்பினராக சித்தரித்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க? என்ன பண்ண போறீங்க? நாளை இதே நிலை தொடர்ந்தால் மிகப்பெரிய அளவுல நாம் வேறு மாதிரியான இடத்திற்கு ஒதுக்கப்படுவோம் என்பதை இந்த வன்னியர் சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அரசியல் அங்கீகாரத்திலே நாம் அதிகாரம் பெறவில்லை என்றால் நாம் வேறு மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்படுவோம். இன்னைக்கு தருமபுரியில் நடந்த ஒரு தலைவரினுடைய துணைவியார், அவங்களுடைய பிள்ளைகள் அவங்க மீது ஒரு ஆபாச பதிவு போட்டான்றதுக்காக அவன் மேல வழக்கு கொடுத்தா அவனுக்கு சப்போர்ட்டா வந்து போராடுறாங்க. அப்ப அந்த இடத்துல நாம இன்னும் அதிக அளவுல போராட வேண்டிய சூழல் ஏற்படுது இல்ல? அந்த போராட்டத்திற்கு என்ன தேவை? இந்த இடத்துல ஒரு 70 பேர் நிக்கிறாங்கன்னா இன்னும் அந்த இடத்துல 200 பேர் நின்றுக்கணும், இன்னும் 300 பேர் நிக்கணும். ஒரு சின்ன பிரச்சனையா நம்மளுடைய ஒற்றுமை அந்த இடத்துல போய் நம்ம சண்டை வளர்க்க தேவையில்லை, பிரச்சனை வளர்க்க தேவையில்லை, நம்ம ஒற்றுமையோட அங்க போய் நிக்கணும். பரவாயில்லப்பா, வன்னியன் வந்து ஒத்துமையா வந்திருக்கிறான்ற அந்த பேர் வேண்டும், அந்த நிலை உருவாக வேண்டும். அப்படி உருவாகினால்தான் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குற்றவாளிக்கு உடந்தையாக இருக்கக்கூடியவர்களும் குற்றவாளிகள் தான் என்று சட்டம் சொல்லுகிறது. அப்பேற்பட்ட சட்டத்தை மதிக்காதவர்கள் நிச்சயமாக சட்டத்திற்கு முன்பாக தண்டிக்கப்படுவார்கள் என்பதனை நிறைவோடு தெரிவித்துக் கொண்டு, ஒரே ஒரு விஷயம், இந்த இனம் ஒற்றுமையோடு உணர்வோடு இல்லை அப்படின்னதுன்னா நாம் மிகப்பெரிய அவல நிலைக்கு தள்ளப்படுவோம் என்பதை மட்டும் இறுதியாக கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.